இன்றைய காலகட்டத்தில் வந்தே பாரத்ல வந்து நான் இறங்கியிருக்கேன். இது பொதுமக்களுக்கு எவ்வளவு வசதியா இருக்குது, எனக்கும் வசதியா இருக்குது. வேலூருக்கு வரேன்னா நம்ம சென்னையில இருந்து ஒரு 3 மணி நேரம் கார்ல வரணும். அது வந்தே பாரத்ல ஏறணும், காட்பாடி உடனே வந்துருச்சு. இது வந்து எப்படின்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டேன். ஏன்னா அந்த அளவிற்கு இப்படிப்பட்ட வசதிகள் அங்க கூட வந்தவங்ககிட்ட கூட நான் பேசிட்டு வந்தேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்க பெங்களூர் போறோம், ரொம்ப இலகுவா இருக்கு, நாங்க முதல் பிளைட்ல தான் போவோம். போன உடனே ஒரு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறாங்க, காஃபி கொடுக்குறாங்க, கார்ன்ஃபிளேக்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பிளைட்ல கிடைக்கிற அவ்வளவு வசதியும் வந்தே பாரத்ல கிடைக்குது. மிக்க மகிழ்ச்சி. ஆக இதுதான் வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் ஏதோ பிரித்தாளுகிறதை போல ஒரு தோற்றத்தை எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்துகிறது. மக்கள் அதை நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வளர்ச்சியை ஒவ்வொரு மக்களும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சி வந்தே பாரத்ல வந்தது. அது மட்டும் இல்ல, புல்லட் ட்ரெயின் சென்னையிலிருந்து மைசூருக்கு வரப்போகுது. ஆக நாடு வளர்ச்சியடைந்த பாதையில் போக வேண்டும் என்றால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மறுபடியும் பிரதமராக வர வேண்டும். இது மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இந்த 4 பகுதி தேர்தல் முடிஞ்ச உடனே ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு எவ்வளவு இடங்கள் நம் வெற்றி வாய்ப்பை தருகிறதோ, பதவியேற்பதற்கு எவ்வளவு இடங்கள் வேண்டுமோ அது கிடைத்து விட்டது. இதுதான் எங்களோட அனுமானம். ஆனா எதிர்கட்சிகள் இதை பொறுத்து கொள்ளாமல் ஏதோ அவங்களுக்கு என்னமோ ரிசல்ட் தெரிஞ்சிட்டா மாதிரி முதல் பேஸ்ல இருந்து நாங்க குறைஞ்சிக்கிட்டே வரோம்னு சொல்றாங்க. நாங்க முதல் பேஸ்ல இருந்து ஏறிக்கிட்டே வரோம் அப்படின்றதான் எனது கருத்து. இன்னைக்கு டெல்லி பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் சொல்றாரு, என்ன சிறையில போடாம இருக்கிறதுக்கு நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. ஆக அவங்க எல்லாமே சுயநலத்திற்காக ஓட்டுகளை கேட்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மட்டும்தான் பொதுநலத்திற்காக கேட்கிறார். இன்னொன்னு, தமிழக அரசு இந்தி கூட்டணியில இருந்து கொண்டு கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க. இன்னைக்கு 2.5 TMC தண்ணீரை உடனே விடுவிக்க வேண்டும் என்று கர்நாடகாவிற்கு ஒழுங்காற்று குழு இன்னைக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆனா தமிழக அரசு இதற்கு எந்தவித அழுத்தமும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி 2 இடத்துல இருந்தா நிறைய தண்ணி வரும்னு மக்கள் நினைச்சு கொண்டிருந்தாங்க. ஸ்டாலின் எதிர்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது நடைபயணம் போறேன், நான் காவிரி தண்ணி கொண்டு வரலன்னா இவ்வளவு போராட்டம் நடத்துவேன். காவிரி தண்ணிக்கும் போராட்டம் நடத்தினாரு, டாஸ்மாக் தண்ணிக்கும் போராட்டம் நடத்தினாரு. ஆக காவிரி தண்ணீரை கொண்டு வரல, டாஸ்மாக் தண்ணீரை அதிகமா கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இதான் அவங்களோட சாதனையா இருந்து கொண்டு இருக்கிறது. வீட்டுக்கு முன்னால கொடி பிடித்து கொண்டு நாங்க டாஸ்மாக் எதுக்குறோம்னு சொன்னாரு. அதே மாதிரி கொடி பிடித்து காவிரி தண்ணி வரலையேன்னாரு. இன்னைக்கு அவங்க 2 கூட்டணி ஆட்சியில இருக்கும்போது கூட பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணியை கொண்டு வர முடியல. ஆக முற்றிலுமாக தமிழக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் கஞ்சா.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வன்முறை கலாச்சாரம் மிக அதிகரித்திருக்கிறது.
தமிழகத்தில் சட்டம்
அதே மாதிரிதான் அண்ணன் EPS ஒன்று சொல்லியிருக்கிறார், எனக்கும் அது தோன்றுகிறது. ஆன்லைன்ல தான் அதிகாரிகள் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள், நாங்க அதுக்கு தடை விதிக்கவில்லை என்று தமிழக அரசு சொல்கிறது. ஒரு விவாதம் என்றால் தண்ணி, நீங்க நேரடியா தண்ணி கொண்டு வரீங்களே, நேரடியா பங்கெடுக்க அதிகாரிகளுக்கு தயக்கம்னா எனக்கு என்னன்னு தெரியல. அதுல புதுச்சேரியும் சரி, கர்நாடகாவும் சரி, தமிழகமும் சரி, எல்லாருமே ஆன்லைன்ல தான் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்றால் நேரடியாக சென்று அப்பதான் விவாதிக்க முடியும். அவசரம்னா ஆன்லைன்ல இருக்கலாம், கொரோனா நேரத்தில் ஆன்லைன்ல பங்கெடுத்து கொண்டோம். ஆக நாங்க தடை விதிக்கவில்லை என்றால் ஏன் அவர்களை செல்வதற்கு ஊக்கப்படுத்தவில்லை என்ற கேள்வி நமக்கு வருதில்லை. ஆக இதுல வந்து காவிரி தண்ணீரை கொண்டு வரதுல அவங்க தீவிரம் காட்டவில்லையோ என்பது நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறதுனா, காவல்துறைக்கும் கஞ்சா விற்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கிறது, நெட்வொர்க் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப அரசியல்வாதிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் சாதிக்கு இருந்தார். சாதிக்கலாமா சாதிக்கலாமா நம்மளாம் கேட்டுட்டு இருக்கல, சாதிக்கே அவங்க வச்சிருந்தாங்க. ஆக அந்த பின்புலத்தில் திரைத்துறையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த கஞ்சா பரவுவதில் மிக அதிக பங்கு இருக்கிறது. காவல்துறைக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறது கண்காணிக்கப்பட வேண்டுமோ அதே போல அரசியல்வாதிகளுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறது என்பதும் கண்காணிக்கப்பட வேண்டும். கஞ்சா கலாச்சாரம் தமிழகத்தில் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வந்து அதிகமாக வன்முறை கலாச்சாரம் தலையெடுப்பதற்கும் நிறைய விபத்துகள், நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேருந்து விபத்துகள் மிக அதிகமாக இருக்கிறது. இதற்கும் போதை ஒரு காரணம். அதனால இதையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது நமது கருத்தாக இருக்கிறது.
மேடம், தொடர்ந்து எஜா குறித்தும் போதைப்பொருள் புழக்கம் குறித்தும் கண்டன அறிக்கை தெரிவித்த பிறகு நேற்று முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கூட்டி இது குறித்து விவாதம் பண்ணாங்க.
சுதாகர் கொஞ்சம் பின்னாடி கீழே
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
இல்ல, அதுதான் எல்லா கண்டனமும் வந்ததுக்கு பின்பு இந்த கலாச்சாரம் மிக அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்ததற்கு பின்பு ஒரு கூட்டம் கூட்டி இருக்கிறார்கள். இதுல என்னன்னா, இதுல உயர்நீதிமன்றம் சொன்னதே மாதிரி அந்த நெக்ஸஸை கண்டுபிடிக்கணும். இதுல சும்மா ஏதோ கூட்டம் போட்டு நான் ஆலோசனை நடத்தினன்றது என்பது நம்மளால் அனுமதிக்க முடியாது. மூலை முடுக்குகளில் இருக்கின்ற கஞ்சா கலாச்சாரம் இன்னைக்கு தமிழக கலாச்சாரம் என்பது கஞ்சா கலாச்சாரமாக மாறி வருகிறது. அதனால போதை கலாச்சாரமாக மாறி வருகிறது. அதனால இன்னும் இரும்பு கரம் கொண்டு இது ஒடுக்கப்பட வேண்டும் என்பது நமது கருத்து.
மேம், நேற்று ராமதாஸ் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, படிக்கின்ற மாணவர்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பட் சீட் இல்லை அப்படின்ற மாதிரி. உங்களுடைய கருத்து மேம்?
இல்ல, எல்லா இடங்களிலும் குறிப்பா இப்ப அரசாங்க பள்ளிகளிலையும் அரசாங்க கல்லூரிகளையும் தேடி வருகின்ற மாணவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். பொறியியல் கல்லூரிக்கும் இப்ப மாணவர்கள் அதிகமாக சேர்க்கையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இன்னைக்கு நீட்டினால மக்கள் பாதிக்கப்படாமல் மக்கள் ஏழை மாணவர்களுக்கு அனுமதிக்கப்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும்போது தன் கையில் மக்கள் படிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளை தமிழக அரசு இன்னும் அதிகமாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு 10வதுல கலைஞர் பாடம் இருக்கு, கலைஞர் பற்றிய பாடம், 9வதுலயும் கலைஞர் பற்றிய பாடத்தை வச்சாச்சு. இப்ப 8வதுலயும் ஒரு பாடத்துல கலைஞர் இருக்கிறாருன்னு ஏதோ ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்துட்ட உடனே காவிமயமாகிறது கல்வி அப்படின்னாங்க. இன்னைக்கு கலைஞர் மயமாகி கொண்டிருக்கிறது. எந்த தலைவரை பற்றி எல்லா 8வதுல படிக்க ஆரம்பிச்சு 9வதுல கலைஞரை பத்தி படிக்க ஆரம்பிச்சு 10வதுலயும் கலைஞரை பத்தி படிக்கணும்னா ஒரு தலைவரை பற்றி எத்தனை பாட புத்தகங்களில் வைப்பீர்கள்? ஆக இதற்கு வந்து ஒரு வழிகாட்டு முறை இருக்கணும். எல்லாம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார், நம்ம அன்சங் ஹீரோஸ், அதாவது அறியப்படாத எத்தனையோ தலைவர்களின் தியாகம் இன்னும் அறியப்படாமல் இருக்கிறது. அவர்களை பற்றிய புத்தகங்களில் பாடங்கள் இடம்பெற வேண்டும். தமிழகத்தில் எத்தனையோ முதலமைச்சர்கள் சிறப்பாக செயலாற்றினார்கள். இன்னைக்கு அண்ணன் இளங்கோவன் சொல்றாரு, இந்த ஆட்சி தான் காமராஜர் ஆட்சியா. எனக்கு அதை விட அதிர்ச்சியான ஒரு செய்தி இருக்கவே முடியாது. திமுக ஆட்சியை காங்கிரஸ் ஆட்சினே சொல்லிட்டாரு. ஆக இந்த 3 பாடங்களிலும் 3 வகுப்பிலும் கலைஞரை பற்றி பாடம் இருக்க வேண்டும் என்றால் இதற்கு ஒன்று ஒரு வழிகாட்டு முறை இருக்கணும். எல்லா தலைவர்களையும் பற்றி, எத்தனை தலைவர்களை பற்றி, எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பாடங்கள் படிக்க இருக்கணும். ஏன்னா குழந்தைகளின் மனதில் விதைப்பது எல்லாம் நல்ல விதைகளாக இருக்க வேண்டும்.